குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
Chhattisgarh மாநிலத்தின் பஸ்தர், சுக்மா, தன்தேவாடா மாவட்டங்களில் நக்சலைட்டுகள் ஆதிக்கம் உள்ளது. இந்த இடங்கள் ஆந்திரா, மகாராஷ்டிரா, ஒடிசா எல்லையை ஒட்டி இருப்பதால் வனப்பகுதியில் பதுங்கியிருக்கும் நக்சலைட்டுகள் அடிக்கடி மாநிலம் விட்டு மாநிலம் தாவி போலீசாருக்கு போக்கு காட்டி வருகின்றனர். அவர்களை ஒடுக்க CRPF சிறப்பு படை தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டுள்ளது. சுக்மா மாவட்டத்தில் எல்லையோர கிராமத்தில் நக்சலைட்டுகள் ஆயுதங்களுடன் பதுங்கி இருப்பதாக ரகசிய தகவல் கிடைத்தது. CRPF மற்றும் ரிசர்வ் படையினர் சுற்றி வளைத்தனர். அப்போது நக்சலைட்டுகள் துப்பாக்கிச்சூடு நடத்தினர். CRPF படையினரும் பதில் தாக்குதல் நடத்தினர். இதில் 10 நக்சல்கள் கொல்லப்பட்டனர். அவர்களிடமிருந்து இன்சாஸ், AK-47, SLR உள்ளிட்ட துப்பாக்கிகள் கைப்பற்றப்பட்டன. சுக்மா மாவட்டத்தில் நக்சல்களை தேடும் பணி தொடர்கிறது. அவர்களை முற்றிலும் ஒடுக்கும் வரை வேட்டை நடக்கும் என CRPF IG Sundarrajan கூறினார். Chhattisgarh முதல்வர் விஷ்ணு தேவ்சாய் கூறும்போது 2026க்குள் நக்சலைட்டுகளை முற்றிலும் ஒடுக்க திட்டமிட்டிருக்கிறோம் என்றார். 11 மாதங்களில் 200 நக்சல்கள் கொல்லப்பட்டனர். 700 பேர் சரணடைந்துள்ளனர். Chhattisgarh ஐ நக்சலைட் இல்லாத மாநிலமாக உருவாக்கும் பணியில் மத்திய மாநில அரசுகள் ஈடுபட்டுள்ளன என முதல்வர் கூறினார்.